எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல?
அன்னைக்கு எம்ஜிஆர் முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆட்சி அமைச்ச போது நான் தான் இந்த ரெட்டை இலையவே எம்ஜிஆருக்கு எடுத்து கொடுத்தேன். இவன் போய் சைக்கிள் சின்னத்தை தூக்கிட்டான். அட இது வரையறதுக்குள்ள தொகுதியில தேர்தலே முடிஞ்சு போயிரும்டான்னு சொல்லி அப்புறம் இந்த ரெட்டை இலையை எடுத்து கொடுத்து அப்ப இவனுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கடன். அப்ப என்கிட்ட இவன் நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கி அதை சட்டமன்றத்துல ஒத்துக்கிட்டான். சட்டமன்ற மன்ற நடவடிக்கை, பேரவை நடவடிக்கை, பணித்துறை வெளியீடு, அபிஷியல் ரிப்போர்ட், வியாழக்கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நவம்பர் எட்டு, தொகுதி முப்பத்தி ஆறு, எண் ஒன்று. இது வந்து தமிழ்நாடு அரசு கெஜெட்ல யாரு ரெண்டு ரூபாய் அனுப்பிச்சீங்கன்னாலும் கொடுப்பாங்க. இதுல பக்க பக்கம் அறுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டான். என்கிட்ட நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கினான். திருப்பி கொடுக்கவே சேர்த்து தொலைச்சிட்டான். போடா, என்னை விட யோக்கியமான எவனும் இல்லைன்னா நான் கண்ணா புண்ணான்னு ஏசுறது. என்னை எவனும் எழுத்து அறிக்கை உள்ள பாருங்க, தொப்பி சாகிற வரைக்கும் என்னை எழுத்து அறிக்கை விட்டுருக்கானா. நான் அவனை பேசாத பேச கழுத்து பையன் மல்ட்டு பையன் அவன் வீட்டுக்கிட்டே போட்டு கண்டபடி வைவேன். நான் அடி சோடா புட்டி விடுறது, அவனை அடிக்கிறது, நாங்க அடிக்கிறது, இதே ரகல பத்து வருஷமா அவன் புடிச்சு உள்ள போட நான் வெளியே வர. தினம் பேப்பர்ல பழனி பாபா கைது, பழனி பாபா விடுதலை. எதுக்கு புடிச்சிட்டு போறான்னு அவனுக்கும் தெரியல, ஏன் வெளியே வரேன்னு எனக்கும் தெரியல. இப்ப என்னமே இவனுக்கு பண்ணி விட்ட வேலையில நான் தான் இப்ப சிறைவாசிகள் நல சங்க தலைவரா இருந்துகிட்டு தினம் மாசத்துக்கு ஒருக்க சும்மாவா ஜெயிலுக்கு போய் அந்த கைதிகளை பார்த்து காசு காசு கொடுத்து உள்ள பள்ளி வாசல்லாம் இருக்கு, அது இருநூறு வருஷமா இருக்கு, அதெல்லாம் மெயின்டைன் எல்லாம் பண்ணிக்கிட்டு வர்றோம். ஏன்னா நான் படிச்சது பிரிட்டிஷ் ஸ்கூல், ஊட்டி லவ்டேல் லாரன்ஸ்னு வெள்ளக்காரங்க ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல இந்த அவனை எதிர்த்தவன் எல்லாம் சொல்லி தர மாட்டான் எனக்கு.